நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் எனக்கென உன்னைத் தந்து அத்தியாயம் ஏழு. காலை அகிலேஷ் எழுந்து அமர அனிதாவின் குரல் சத்தமாக கேட்க நர்மதாவைத்தான் அடுத்து தேடியது அவனின் கண்கள். அவளும் குளியல் அறைக்குள் இருப்பது தெரிய அறையை விட்டு வெளியே சென்றிருந்தான். உங்க மருமக சம்பாதிச்சா நீங்க தலையில தூக்கி வச்சு ஆடுங்க, என்னால முடியாது. வார்த்தைக்கு வார்த்தை எதிர்த்து பேசுற இவளோட என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது அனிதா சொல்ல, ஏய் நீ பேசுனது சரியாப்பா? அறிவு இல்லாம பேசுனது நீ. அதுக்கு சரியா தான் பதில் சொல்லியிருக்கா என் மருமக. சம்மந்தி வந்ததும் பார்த்துட்டு தான் போக போறோம், அது வரை இப்படியே தனியே கத்திக்கிட்டு இரு. அருணகிரி சொன்னவர் அவரின் வேலையை பார்க்க சென்றுவிட அனிதா அழுகையோடு அறைக்குள் சென்று அமர்ந்திருந்தார். அம்மா, நீங்க சொல்றத தன்மையா சொல்லியிருந்தா இத்தனை சங்கடம் வந்திருக்காது தானே? என்னடா சும்மா, உனக்கு நீயே எல்லாம் செய்துக்க எதுக்கு கல்யாணம்? நர்மதா எனக்கு அடிமை இல்லம்மா, எனக்கு பொண்டாட்டி, என் சரி பாதி. அவளை மட்டும் சொல்றியே, நானும் தான் அவளுக்கு எதுவும் செய்யறதில்ல. எனக்கு அவளை ஆஃபீஸ் கொண்டு போய் விட கார் ஓட்ட கூட தெரியாது. ஆனா நர்மதா அருமையா டிரைவ் பண்ணுவா. எங்களுக்குள்ள இதுல எந்த வருத்தமும் இல்லை. எனக்கு தெரிஞ்சதை நான் செய்யறேன், அவளுக்கு தெரிஞ்சதை அவ செய்யறா. நாங்க சந்தோஷமா தான் இருக்கோம். உங்களுக்கு இந்த கால வாழ்க்கை முறை புரியல, அதான் உங்களுக்கு வீண் கவலையும் ஆதங்கமும். அக்காவும் மாமாவும் இப்படித்தான் இருக்காங்க. மாமா சமைச்சு நீங்க பார்த்ததே இல்லையா? ஏன் அருணும் அண்ணியும் கூட இதே போலதான் வாழறாங்க. அக்காவுக்கு அங்க அவன் மாமியார் துணைக்கு இருக்காங்க, இங்கே எங்களுக்கு துணையா மஞ்சு அக்கா இருக்காங்க, அவ்வளவுதான். பிளீஸ்மா, இன்னும் புருஷனுக்கு எல்லாமே பொண்டாட்டி தான் செய்யணும்னு நினைக்கிறதா விடுங்க. நான் ஒரு குடும்பத்தையே தாங்குற வயசுக்கும் தகுதிக்கும் வந்துட்டேம்மா. அதனால தானே எனக்கு நீங்க கல்யாணம் செய்து வச்சீங்க. இப்ப என்ன ஒரு ஆள் பார்க்க வேணும்னு சொல்றது சரியா? அகிலேஷ் பொறுமையாய் எடுத்து கூற, சாரி கண்ணு அனிதா சொல்ல, சாரி எல்லாம் வேண்டாம், உன் கையால அரிசம்பருப்பு செய்து கொடுமா, ரொம்ப நாளாச்சு அகில் கேட்க கண்ணை துடைத்து விட்டு எழுந்து சென்றிருந்தார். மஞ்சு வீட்டிற்குள் நுழையும் போதே கேசரியின் மனம் வரவேற்க காலை உணவுக்கு மசாலா தோசையும் கேசரியும் செய்தவர் மதிய உணவுக்கு அரிசிம்பருப்பும் செய்து உடன் தயிரும் அப்பளமும் வைத்து மகனுக்கும் மருமகளுக்கும் கட்டி கொடுத்திருந்தார். நர்மதா காலையில் உணவு உண்ண மேஜைக்கு வர அனிதா தட்டில் கேசரி வைக்கவும் அவரை அவள் ஏறிட்டு பார்க்க, புரியாம பேசிட்டேன், சாரி அனிதா கூற நர்மதா கேசரியை உண்டிருக்க அகில் பெருமூச்சு விட்டிருந்தான். அகிலேஷும் அவளோடு ஒன்றாக அமர்ந்து உண்ண இருவருக்கும் புன்னகை முகத்துடன் உணவை பரிமாறியிருந்தார். வெளியே சென்று வந்த அருணகிரி கூட அதில் அமைதியாய் கலந்து கொள்ள மஞ்சு அனிதா சொன்ன வேலையை எல்லாம் செய்திருந்தாள். இரவுக்கு இடியாப்பம் வேண்டும் என்று அகில் சொல்லவும் அதற்கான வேலையை தொடங்கியிருந்தார் அனிதா. இதுவரை ஒரு நாளும் மதிய உணவை கட்டிக்கொண்டு நர்மதா சென்றதே இல்லை. அன்று ஏனோ எதையும் மறுத்தும் எதிர்த்தும் பேசாதவள் அதை வாங்கிக் கொண்டு மாமியாரின் கையில் மாலாடு பெட்டியை கொடுத்திருந்தாள். உனக்காக நேத்து உன் மருமக ஆசையா வாங்கிட்டு வந்தது. என்கிட்ட அத்தைக்கு என்ன ஸ்வீட் பிடிக்கும்னு கேட்டு வாங்கிட்டு வந்தது அகில் சொல்ல அனிதாவுக்குத்தான் சங்கடமாக போனது. நர்மதா காரை லாவகமாக ரோட்டில் செலுத்துவதை ஜன்னல் வழியாக பார்த்த அனிதாவிற்கு மகனின் வார்த்தைகள் புரிய தொடங்கியிருந்தது. காலை உணவை முடித்துவிட்டு அருணகிரி சென்று படுத்துவிட மஞ்சு வீட்டை சுத்தம் செய்ய தொடங்கியிருந்தார். எத்தனை வருஷமா இங்க வேலை பார்க்குற மஞ்சு? அனிதா கேட்க, நாலு வருஷமா மேடம். மேடமா? என்ன அம்மான்னு கூப்பிடு, இந்த மேடம் எல்லாம் எனக்கு பிடிக்கல அனிதா சொல்ல மஞ்சுவின் முகம் சட்டென மலர, தப்பா என்ன சொல்லிட்டேன், எதுக்கு உனக்கு சிரிப்பு? அகில் தம்பியும் சாருன்னு கூப்பிட்ட உடனே இப்படித்தான் சொன்னார். நான் உங்க தம்பி வயசு, தம்பின்னு சொல்லுங்கன்னு. நீங்களும் அப்படியே சொல்லவும் தாயை போலவே பிள்ளைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நிஜம்தான்னு வந்த சிரிப்புமா. கேக்குறேன்னு தப்பா நினைக்காத, இந்த வயசானவங்க ரெண்டு பேரும் வீட்டுல இருக்க மாட்டாங்கன்னு அகில் சொன்னா உண்மையா? என்னம்மா தம்பி பொய்யா சொல்ல போகுது, அவங்களுக்கு வீட்டுல இருந்தாலும் என்ன வேலை இருக்கு சொல்லுங்க. கணேசன் ஐயாக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையில இருந்து ஓய்வு வாங்கின பின்னாடி போகாத ஊருக்கெல்லாம் போக ஆசை, அதனால வீட்டுல இருக்கிறதே அதிசயம்தான். புருஷன் பொண்ணு ரெண்டு பேரும் இல்லாம ஈஸ்வரி அம்மா தனியா வீட்டுல இருக்க பிடிக்காம சுய உதவி குழுவுல சேர்ந்து சேவை செய்ய போய் அதுவே அவங்களுக்கு பொழுதுபோக்கா மாறிடுச்சு.
நர்மதா மேடம் வேலைக்கு போயிட்டு நேராக வீட்டுக்கு வந்துடுவாங்க. அவங்களுக்கு இந்த ஐடி பசங்க பண்ற பார்ட்டி எல்லாம் பிடிக்காது. சாப்பிட மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் கூட போவாங்க. மற்ற நேரம்லாம் வீடே தான் கதின்னு இருக்கிற ஆளு. சத்தம் கூட்டம் தேவையில்லாத கிசு கிசு எதுவும் பேச பிடிக்காது. என்கிட்டயே இதுவரை ரெண்டு நிமிஷம் சேர்ந்து பேசினது கிடையாது. அவங்களுக்கு துணையா அவங்க கேட்ட எல்லாம் செய்யத்தான் கணேசன் ஐயா என்னை வேலைக்கு வச்சாரு. மஞ்சு சொல்ல, சரிதான், பொண்ணு என்ன பண்றான்னு கூட தெரியாத அப்பா அம்மாவை இப்பதான் பாக்குறேன். என்னவோ போ, காசு இருந்தா வாழ்க்கை தரமே மாறிடும் போல. மாப்பிள்ளை பொண்ணுக்கு ஒரு வாய் சமைச்சு போட்டா என்ன அந்த அம்மாக்கு? இப்படி தினம் அதுங்களுக்கு டப்பா கட்டி கொடுத்தா அதுகளும் நல்ல சாப்பாடு சாப்பிடுங்கல்ல. ஊருக்கு செய்யற சேவைய பொண்ணுக்கு செய்யலாம். சொன்னா இங்க சண்டை தான் வரும். அனிதா குறைப்பட்டு கொள்ள மஞ்சு அமைதியாக இருந்து கொண்டாள். இங்க பாரு மஞ்சு, தினம் வந்து மதியத்துக்கு சமைச்சு இப்படி டப்பா கட்டி கொடுத்து விடு. தினம் வெளியே சாப்பிட்டா உடம்பு என்ன ஆகும் சொல்லு? இப்பவே என் மருமகளுக்கு இடுப்பு இருக்கான்னு தேட வேண்டியதா இருக்கு. இப்படி வெளியே சாப்பிட்டா சத்து இல்லாம இடுப்பு ஒடிய போகுது. நாளைக்கு ரெண்டு பிள்ளை பெத்துக்க தெம்பு வேண்டாமா? என்ன நான் சொல்றது? அனிதா கேட்க, சரிதாம்மா, நான் தினம் சமைச்சு கட்டி கொடுக்குறேன். நீங்க உங்க கவலையை விட்டு எழுந்து வாங்க, சாப்பிட்டு நீங்களும் ரெஸ்ட் எடுங்க. மஞ்சு சொல்ல, அனிதாவோ மகனுக்கென்று இட்லி பொடி, ஊறுகாய், தின்பண்டம் என செய்ய தொடங்க மஞ்சு புன்னகை முகமாக அவருக்கு உதவியிருந்தாள். மாலை வீடு வந்த அகில் அனிதா பணியாரம் சுடுவதை பார்த்து புன்னகை திறந்தான். அவனை சுத்தம் செய்து வந்து கை நிறைய அள்ளி கொண்டவனை கண்டு மஞ்சு சிரிக்க, அக்கா என் ஃபேவரட் இது, ஸ்கூல்ல இருந்து வந்ததும் இதான் சாப்பிட கொடுப்பாங்க. பாதி நாள் என் ராத்திரி சாப்பாடே இதுதான், அவ்வளோ இஷ்டம் எனக்கு. அதுவும் இனிப்பு பணியாரம் சுட்டா நாங்கள் மூணு பேரும் சமையல் ரூம் வாசல்ல தான் காத்திருப்போம். அகில் சொல்ல அனிதா பழைய நினைவுகளில் புன்னகை திறந்தார். அன்று நர்மதா வர நீண்ட நேரமாக அகிலேஷ் அழைத்தும் அதற்கு பதில் இல்லை. அகிலேஷ் மூன்று முறைக்கு மேல் அழைத்த பின்பே அழைப்பை ஏற்றிருந்தாள். எங்க நம்ம இருக்க? பார்லர் வந்தேன், டைம் ஆகிடுச்சு, இருபது நிமிஷத்துல வீட்டில் இருப்பேன். மெசேஜ் போட்டு இருக்கலாம்ல. அகில், நான் டிரைவ் பண்ணணும். நர்மதா முகத்தில் நடித்தது போல குரல் உயர்த்தி சொல்ல சட்டென அழைப்பை முடித்திருந்தான்.
எப்போது சிரிப்பாள், எப்போது சீருவாள் என்று எதுவும் புரியவில்லை. அக்கறையில் ஒரு கேள்வி சேர்த்து கேட்டால் உடனே எங்கிருந்துதான் வருமோ இந்த கோபம். அகில் பெருமூச்சு விட்டு கொண்டான். வீட்டிற்குள் நுழைந்த மருமகளை கண்ட அனிதா அவளை பார்த்து முகம் இறுகி போயிருந்தார். நர்மதா அவரை பார்த்து சிரிக்க அவரோ அமைதியாய் நிற்கவும் அறைக்குள் சென்றிருந்தாள். அகிலேஷ் அவளை கண்டு, நர்மதா எதுக்கு ஹேர் கட் பண்ண? ஏன் பண்ணக்கூடாதா? குலதெய்வ கோவிலுக்கு போகணும், அதுக்கு முன்னாடி எதுக்கு கட் பண்ண? அதுவும் பாதிக்கு பாதி. அகில், நீங்க ஷேவ் பண்ணாம இருக்கீங்களா இல்ல முடி வெட்டாம இருக்கீங்களா? இதென்ன நான் வெட்டினதுக்கு இத்தனை கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? எனக்கு தோலுக்கு கீழே முடி வளர்ந்தாவே பிடிக்காது. என்னால அதை பராமரிக்கவும் முடியாது. கல்யாணத்துக்காக தான் வளர்த்தினேன். நாளைக்கு டே அவுட் போகணும், அதான் ட்ரிம் பண்ணேன். நான் கேள்வி கேட்டாவே உனக்கு கோபம் வருது. நாளைக்கு கோவிலுக்கு சொந்தம்லாம் வரும். கேள்வியா கேட்டு உன்னை கிண்டலும் செய்வாங்க. ரெண்டு வார்த்தை கிண்டலாவோ விளையாட்டாவோ யாரும் எதுவும் பேசிட்டா உனக்கு பிடிக்காது. இப்ப சொல்லு, குலதெய்வ கோவிலுக்கு வருவியா மாட்டியா? அகில் கேட்க, அதுக்குள்ள வளர்ந்துடும் அகில், பிளீஸ், பசிக்குது, குளிக்க விடுங்க, சாப்பிட்டு தூங்கணும் எனக்கு. எங்க வீட்டுல பொண்ணுங்க இப்படியெல்லாம் முடி வெட்டிக்க மாட்டாங்க நர்மதா. அம்மாக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்காது. அவங்க ஏதாவது கேட்டா தயவு செஞ்சு காரமா எதையும் சொல்லி வைக்காத, நான் பதில் சொல்லிக்கிறேன் ப்ளீஸ். உங்க அம்மாக்கு பிடிக்கலன்னா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? நீ ஒன்னும் செய்ய வேண்டாம், போ போய் குளி. எரிச்சலுடன் அகில் சொல்லிவிட்டு அறை விட்டு வெளியே வர அனிதா இரவு உணவை சாப்பிட்டு முடித்திருந்தார். அகில் அவரை கேள்வியாக பார்க்க, நான் இப்ப ஏதாவது சொன்னா உடனே அவ வேலைக்கு போறா, எனக்கு பிரச்சனை இல்லைன்னு எதையாவது சொல்லிடுவ. உன் பொண்டாட்டிக்கிட்ட எதையும் கேட்க மாட்டேன், போதுமா? நான் சாப்பிட்டேன், போய் படுக்கிறேன். மஞ்சுவா வீட்டுக்கு அனுப்பி விட்டேன். உங்க அப்பா அவர் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கார், காலையில தான் வருவார். நீங்க சாப்பிட்டு தூங்குங்க. அனிதா சொல்லிவிட்டு செல்ல அகில் நெற்றியை விரல் கொண்டு தடவி கொடுத்தான். நர்மதா உண்ண வர வீடே அமைதியாய் இருந்தது. பெயருக்கு ஒரு சப்பாத்தி மட்டும் உண்டுவிட்டு அகில் எழுந்துவிட அலைபேசியில் மூழ்கியிருந்தவள் அதை உணரவில்லை. அறைக்கு வந்த அகில் காதுக்கு ஹெட்போன் அணிந்து அடலின் பாடல்களை ஒலிக்கவிட்டு கண்மூடிக்கொண்டான். enakena unnai thanthu அத்தியாயம் எட்டு.
அகிலேஷ் மணி எட்டாகியும் தூங்கிக் கொண்டிருக்க நர்மதா அவனின் கன்னத்தை ஈரம் செய்து வைத்தாள். அகிலேஷ் பாதி கண்ணில் பார்க்க அவள் மீண்டும் முத்தம் வைக்க தூக்கத்தை உதறியிருந்தான். அவளோ அவனின் கண்ணுக்கு குளிர்ச்சியாக நின்றிருந்தாள். பிரவுன் நிற மடிப்பு பாவாடையும் அதற்கு எடுப்பாக வெள்ளை நிற கையில்லா சட்டையும் அணிந்து தோள் தொட முயன்ற கூந்தலை சுருட்டிவிட்டு இதழுக்கு மிதமான பிங்க் நிறத்தில் இதழ் சாயம் இட்டிருந்தாள். அள்ளிக்கொள்ள ஆசை வந்தாலும் வெளியே இவள் இப்படி சென்றால் நிச்சயமாக அவனின் அம்மா அமைதியாய் இருக்க மாட்டார் என்பதும் புரிந்தது. இவளை எது செய்யாதே என சொல்கிறோமோ அதை சரியாய் செய்து அவனை தர்ம சங்கடமான நிலைக்குள் தள்ளிவிடுகிறாள். நர்மதா புன்னகைக்க அகில் அவளின் முகத்தையும் அதில் தெரிந்த பிரகாசத்தையும் பார்த்து வாய்மூடிக்கொண்டான். நல்லா இருக்கேன் தானே? ரொம்ப நல்லா இருக்க. இத்தனை நாளும் இந்த பாவாடெல்லாம் எனக்கு போட்டு காட்டலையே நீ. என் புருஷன்தான் என்னை ட்ரெஸ் போடவே விடுறது இல்லையே. நர்மதா சொல்லிவிட்டு கண்ணடிக்க அகில் முகத்திலும் புன்னகை. சரி, நான் கிளம்பிட்டேன், நீங்க பார்த்துக்கோங்க. அம்மாவும் அப்பாவும் இன்னைக்கு காலையில பத்து மணிக்கு வந்துடுவாங்க. நான் வர எட்டாகும். நர்மதா சொல்ல அகில் சரி என்று சொல்லவும் அவன் இதழில் பட்டும் படாமல் ஒரு முத்தம் வைத்து விடைபெற்றிருந்தாள். நர்மதா சிரித்து விடைபெற்று வெளியே செல்லும் வரை அனிதா எதையும் பேசவே இல்லை. அவர் அவரின் பைகளையெல்லாம் எடுத்து வைத்து பொங்கலும் சாம்பாரும் செய்து முடிக்க கணேசன் ஈஸ்வரி இருவரும் இல்லம் வந்திருந்தனர். அகில் அப்போதுதான் எழுந்து அறை விட்டு வெளியே வந்தான். எப்படி இருக்கீங்க மாப்பிள? கணேசன் கேட்க, நல்லா இருக்கேன் மாமா. டூர் எப்படி இருந்தது? நல்லா இருந்துச்சு. நீங்களும் நர்மதாவை கூப்பிட்டு லீவ் கிடைக்கும் போது ஒரு முறை போயிட்டு வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். போயிட்டு வரேன் மாமா, அகில் பதில் தந்தான். அப்பா எங்க? அம்மா மட்டும்தான் இருக்காங்க. அப்பா ஃப்ரெண்டு வீடு வர போயிருக்கார். ரொம்ப நெருங்கின சிநேகிதம், அதான் நைட் அங்கேயே தங்கிட்டார். அகில் சொல்ல, நர்மதா தூங்குறாளா? இல்ல மாமா, டே அவுட் போயிருக்கா. ஓ அப்படியா, சரி அகில், நான் குளிச்சுட்டு வரேன். அனைவரும் உண்ண அமர மஞ்சு வந்திருந்தாள். அவள் சூடாக வடை போட்டு எடுக்க காலை உணவை உண்டு கொண்டிருந்தனர். சம்மந்தி, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்க வேண்டாம். உங்க பொண்ணை கொஞ்சம் பொறுப்பா நடக்க சொல்லுங்க. மாமியார் நான் இருக்கும்போதே எனக்கு கொஞ்சமும் மரியாதை தராம வெளியே கிளம்பி போயிட்டா. நாங்க வந்த போதும் இல்லை, வழி அனுப்பி வைக்கவும் இல்லை. ஒரு டம்ளர் தண்ணி கூட கொடுக்க அவளுக்கு நேரம் இல்லை. இது கொஞ்சம் கூட சரியில்லை. அனிதா சொல்லவும் அகில் அன்னையை முறைத்து வைத்தான்.
நீங்களும் தான் தேவையில்லாம பேசியிருக்கீங்க. வியாழன் ராத்திரி நீங்க பேசின எல்லாமே எங்களுக்கும் தெரியும். பேசினா சங்கடம், விடுங்க. ஈஸ்வரி சொல்லிவிட்டு அமைதியாய் உண்ண அனிதா முகத்தில் எரிச்சல். நான் பேசினது தப்பா? உங்க பொண்ணுக்கு புருஷன் இவன் மேல ஏதாவது அக்கறை இருக்கா? ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பும் அக்கறையுமா இருக்க வேண்டாமா? அவ என்னமோ அவ வேலை அவ சந்தோஷம்னு ஓடுறா, இவன் இங்க தனி குரங்கு மாதிரி வீட்டில் உட்காந்துருக்கான். கேட்டா உங்க பொண்ணுக்கு கோபம் வருது, எதிர்த்து பேசுறா. அனிதா கொஞ்சம் குரல் உயர்த்த, வயசுல பெரியவங்க உங்களை அவ எதிர்த்து பேசினது தப்பு தான். ஆனா அவ பேச காரணம் நீங்க தானே. வேலைக்கும் போயிட்டு வந்து எப்படி அவ வீட்லயும் வேலை பார்ப்பா சொல்லுங்க? உதவிக்கு இருக்கிற மஞ்சுவை உங்க பையன் கூட சேர்த்து பேசினது சரியா? வரமுறை இல்லாம பேசினது நீங்க. பெரியவங்க நீங்களே இப்படி பேசினா சின்ன பொண்ணு அவளும் பேசத்தானே செய்வா? அவகிட்ட குறையே இருந்தாலும் தன்மையா சொன்னா அவளும் கேட்கிற ஆள் தான். கணேசன் சொல்ல அகில் இப்போது அவனின் மாமனாரை சங்கடமாக பார்க்க அவரோ உண்ணாது பாதியில் எழுந்திருக்க ஈஸ்வரியும் உடன் எழுந்திருந்தார். ஏம்மா நேத்து அத்தனை தூரம் எடுத்து சொல்லியும் இப்ப அதே கேள்வி கேக்குறீங்க? தேவையில்லாத சங்கடத்தை உருவாக்கி வைக்காதீங்க ப்ளீஸ். நல்லா இருக்குடா உன் பேச்சு. அப்ப அவ என்ன செய்தாலும் பெரியவனா எதுவும் கேட்கக்கூடாது அப்படித்தானே? அது என்ன பொட்ட பிள்ளைக்கு எட்டு மணி வர தூக்கம்? ஒரு காப்பி கூட சுயமா போட்டுக்க தெரியாத பொண்ணு கோடி கோடியா சம்பாதிச்சு என்ன பயன் சொல்லு? இதுல ஆம்பளை மாதிரி முடிய வெட்டிக்கிட்டு முக்கா கால் பாவாடையும் கையில்லாத சட்டையும் போட்டு புருஷன் வீட்டில் இருக்கும்போதே ஊர்மைய போயாச்சு. மாமியார் நான் இருக்கேன், புருஷன் நீ இருக்க, நம்ம எல்லாம் விட வெளியே சுத்த போறது தான் முக்கியம் இல்லையா? அனிதா கேட்க, என் பொண்ண தேவையில்லாம தப்பா பேச வேண்டாம். யார் ஊருமேய போனது? வார்த்தைய யோசிச்சு பேசுங்க, இல்ல வீண் சங்கடம் தான் வரும். அகில் ப்ளீஸ் உங்க அம்மாவை அமைதியா இருக்க சொல்லுங்க. கணேசன் அதிருப்தியை வெளிப்படுத்த, அவங்க பழைய காலத்து மனுஷி மாமா, ப்ளீஸ் ஏதோ ஆதங்கத்துல பேசுறாங்க, அதை பெருசா எடுக்க வேண்டாம். அகில் சொல்லவும் கணேசன் கிளம்பி வெளியே சென்றிருக்க ஈஸ்வரி அவரின் அறைக்குள் நுழைந்து கொண்டார். அம்மா ஏன் எனக்கே எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றேன், நீங்க சும்மா அதையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா யாரும் எதையும் செய்யக்கூடாதா? அகில் கேட்க, நல்லா தாண்டா மயக்கி வச்சிருக்கா, கல்யாணமானதும் எப்படி தான் இப்படி மாறி போறீங்களோ?
அனிதா கேட்க அகிலேஷ் எழுந்து சென்றவன் அருணகிரியை அழைத்திருந்தான். அவர் அழைப்பை ஏற்று பேசவும் உடனே இல்லம் வந்து அம்மாவை அழைத்து கொண்டு ஊருக்கு கிளம்பச் சொல்லியிருந்தான். வீட்டில் நடந்த வாக்குவாதம் பற்றி அகில் கூறவும் அருணகிரி நண்பன் வீட்டிலிருந்து கிளம்பியிருந்தார். அவர் இல்லம் வந்து அனிதாவை முறைக்க அவரோ தலைகுனிந்து கொண்டார். பெயருக்கு என அரை மணி நேரம் பொழுதை போக்கி ஈஸ்வரியிடம் கூறிவிட்டு கணேசனை அழைத்து விவரம் சொல்லிவிட்டு விடைபெற்றிருந்தனர். அகிலேஷ் முதல் முறையாக நர்மதா வீட்டில் இருப்பதை அவஸ்தையாக உணர்ந்திருந்தான். சற்று நேரத்தில் ஈஸ்வரியும் எங்கோ சென்றுவிட அகில் மட்டும் வீட்டில் தனியாக இருக்க மஞ்சு அவன் முன் வந்து தயங்கி நின்றாள். சொல்லுங்க அக்கா. பெரிய மேடமும் சாரும் மதியம் அவங்களுக்கு எதுவும் செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு என்ன தம்பி செய்யட்டும்? எனக்கு எதுவும் வேண்டாம் அக்கா, உங்களுக்கு வேற வேலை இருந்தா பாருங்க. எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், வேற வேலை இல்லை தம்பி. நான் வீட்டுக்கு போயிட்டு வரட்டுமா? பையனுக்கு சமைச்சிட்டு சாயந்தரம் டீ போட வந்துடுவேன். மஞ்சு கேட்கவும், போயிட்டு வாங்க அக்கா, வடை பொங்கல் எடுத்துட்டு போங்க. அதெல்லாம் எடுத்தா மேடம்க்கு பிடிக்காது தம்பி. நான் சொல்லி தானே எடுத்துட்டு போறீங்க, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. வீணா போயிடும் அக்கா. உங்களுக்கு வேண்டாம்னா ப்ளீஸ் வேற யாருக்காவது கொடுங்க. அகிலேஷ் சொல்ல மஞ்சு உணவை எடுத்து சென்றாள். அகிலேஷ் அப்படியே சோபாவில் படுத்துக்கொண்டான். மனம் வெறுமையாய் இருந்தது. புதிதாய் திருமணமான சுவடுகளை இழந்து வாழ்க்கை நிறைய கேள்விகளை கேட்டு நின்றது. ஏன் இந்த அலுப்பும் சலிப்பும் என்று அவனுக்கே புரியவில்லை. அவன் தாய் சொன்ன அனைத்து விஷயத்திலும் அவனுக்கு உடன்பாடு இல்லாத போதும் ஒன்றை மட்டும் அவன் ஏற்றுக்கொண்டான். அது திருமணமான பின்னும் நர்மதா அவளாக மட்டுமே இருப்பது. அவனுக்கு கிடைப்பது எல்லாம் அறிவிப்புகள் மட்டும்தான். அவனுடன் கலந்து ஆலோசித்து அவள் எதையும் செய்வதில்லை. உணவில், உடையில், ஏன் கலவி என்றாலும் அது அவளின் விருப்பம்தான். இப்போது கூட தன்னை பற்றி எதையும் யோசிக்காது அவளின் தோழிகளுடன் நேரத்தை செலவு செய்ய சென்று விட்டாள். இதுவும் என்னிடம் எந்த ஆலோசனையும் இல்லாது கிடைத்த அறிவிப்பு மட்டும். ஆக அவளின் வாழ்வில் நான் யார்? சிந்தனைகள் அவனை அழுத்த அகில் சோர்வாக கண்மூட உறங்கியிருந்தான். வீட்டின் அழைப்பு மணி சத்தம் கேட்டு அவன் எழுந்தபோது நேரம் மாலையாகி இருந்தது. அகில் கதவை திறக்க நர்மதா நின்றிருந்தாள். அவளின் முகத்தில் சோர்வை கண்டவன் வழிவிட்டு நிற்க உள்ளே வந்தவள் எதையும் கேட்காது குளியலறைக்கு சென்றிருந்தாள். நர்மதா அவளை சுத்தம் செய்து வரவும் மஞ்சு வரவும் சரியாக இருந்தது.
மஞ்சு, எனக்கு ஒரு ஆப்பிள் ஜூஸ், நர்மதா சொல்ல மஞ்சு வேலையை தொடங்கியிருந்தாள். அகில் அமைதியாக நர்மதாவை பார்க்க அவளோ பதிலுக்கு ஒரு புன்னகையை கொடுத்துவிட்டு அவள் வாங்கி வந்த உடைகளையெல்லாம் எடுத்து வைத்து கொண்டிருந்தாள். ஜூஸ் வரவும் அதை குடித்தவள் கட்டிலில் சாய்ந்துவிட அகில் தண்ணீரை குடித்துவிட்டு பால்கனி சென்று அமர்ந்து விட்டான். அடுத்த ஒரு மணி நேரத்தில் வீடு நிறைந்து போனது. கணேசன் ஈஸ்வரி இருவரும் வந்திருக்க நர்மதா காதில் காலையில் நடந்த வாக்குவாதம் பகிரப்பட்டது. இரவு உணவாக கோழிக்கறி குழம்பும் ஆப்பமும் மஞ்சு செய்திருக்க உண்ண அமர்ந்தான் அகிலேஷ். அத்தை எதுக்காக எங்க அம்மா அப்பா கிட்ட அப்படி பேசினாங்க? அதுவும் ஊருமே. இதெல்லாம் தப்பு அகில், எனக்கு இது கஷ்டமா இருக்கு, நர்மதா சொல்ல அகில் எதுவும் சொல்லவில்லை. உங்களை நாங்க எப்படி மாப்பிள்ள நடத்துறோம்? நீங்க உங்க இஷ்டம் போல தானே இருக்கீங்க. மஞ்சு இங்க யாரையும் உறவு வச்சு கூப்பிட்டதில்லை. உங்களை உறவு வச்சு கூப்பிட காரணம் நீங்க. உங்களுக்கு எது விருப்பமோ அதுவே இருக்கட்டும்னு நாங்க ஏத்துக்கல. உங்க அம்மா ஏன் என் பொண்ண அப்படியே ஏத்துக்காம இத்தனை பேசுறாங்க? ஈஸ்வரி கேட்க அகில் எழுந்து நின்றவன், அவங்க உங்களை போல பெங்களூர் வாசி இல்ல, அவங்களுக்கு நர்மதாவை புரிஞ்சுக்க முடியல, அதான் அவங்க மன ஆதங்கம் எல்லாத்தையும் மனசுல வைக்காம பேசிட்டாங்க. மத்தபடி அவங்களுக்கு நர்மதா மேல எந்த வெறுப்பும் விரோதமும் இல்ல. அவங்க பேசினது அதிகம்தான், அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அகிலேஷ் கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பை சொல்லிவிட்டு படுக்கை அறைக்குள் சென்றிருந்தான். எனக்கென உன்னை தந்து அத்தியாயம் ஏழு மற்றும் எட்டு நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.